அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம்போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் சிவஞான சித்தியார் மொழிந்த அருள் வாக்கியம் பற்றி சிந்திப்போம். சன்மார்க்கம், சகமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், தாத மார்க்கம் எனும் சங்கரனை அடையும் நன்மார்க்கம் நாளவைதாம். ஞான யோக நற்கிரியா சரியை என நவிற்றுவதும் செய்வர். சன்மார்க்க முக்திகள் சாலோக்கியம், சாமிபியம், சாருபியம், சாயுஜ்யம் என்று சதுர்விதமாம். முன்மார்க்க ஞானத்தால் எய்து முக்தி முடிவென்பர். மூன்றினுக்கும் முத்தி பதமென்பர். பொருள்: சங்கரனை சென்றடைய நான்கு வழிகள் உண்டு. அவை தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம் மற்றும் சன்மார்க்கம் ஆகும். இவை நான்கும் நல்லோர் மொழிந்த நல்வழிகளாகும். ஆண்டவன் மனிதன் எஜமான் அடிமை தாசமார்க்கம். ஆண்டவன் தந்தை மனிதன் தனையன் சற்புத்திர மார்க்கம். ஆண்டவனும் மனிதனும் தோழமை நிலை சகமார்க்கம். ஆண்டவனும் மனிதனும் ஒன்றென நின்ற நிலை சன்மார்க்கம் ஆகும். இவற்றை சரியை, கிரியை, யோகம் மற்றும் ஞானம் என்றும் கூறுவர். எவ்வழியில் பயணித்தாலும் முடிவில் ஞான நிலையான சன்மார்க்க முக்தி நிலையை எய்துவர். இந்த முக்தி நிலையிலும் நான்கு நிலைகள் உண்டு. அவை சாலோக்கியம், சாமீபியம், சாருபியம் மற்றும் சாயுஜ்யம். முதல் மூன்றும் பதமுத்தி. சாயுஜ்யமே முக்தியின் முடிவு நிலை. சாயுஜ்யமே பரம உச்சம்.
இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை 6 மணி அளவில் ரிஷப லக்னம். லக்னத்தில் சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், குரு ஐவர் இடம்பெற்றுள்ளனர். கன்னி ராசியில் கேது அமர்ந்துள்ளார். கும்பத்தில் சனி அமர மீனத்தில் ராகு அமர்ந்துள்ளார். மேஷத்தில் செவ்வாய் தன் வீட்டில் அமர்ந்துள்ளார். குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை. ஆங்கில ஆண்டு 2024 ஜூன் மாதம் 5ஆம் நாள். இன்று சூரிய உதயம் காலை 5:56, அஸ்தமனம் மாலை 6:37, சதுர்த்தசி திதி இரவு 7:54 வரை. அதன்பின் அமாவாசை திதி ஆரம்பமாகிறது. கார்த்திகை நட்சத்திரம் இரவு 9:56 வரை. அதன்பின் ரோகிணி நட்சத்திரம். சுகர்ம நாம யோகம் நள்ளிரவு 12:36 வரை. அதன்பின் திருதி நாம யோகம். விஷ்டி கரணம் காலை 8:56 வரை. அதன்பின் சகுனி கரணம் இரவு 7:54 வரை. அதன்பின் சதுஸ்பாத கரணம். அபிஜித் முகூர்த்தம் இன்று தரப்படவில்லை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:25 முதல் 5:11 வரை. விடிந்தால் வியாழக்கிழமை. ராகு காலம் பகல் 12:16 முதல் பிற்பகல் 1:51 வரை உள்ளது. யமகண்டம் காலை 7:31 முதல் 9:06 வரை உள்ளது. குளிகை காலை 10:41 முதல் நண்பகல் 12:16 வரை உள்ளது. இன்று சந்திரா பலம் பெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் துலா ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் குருவும் புதனும் சந்திரனும் ரிஷபராசியில் உலவுகின்றனர். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி நிலையில் பயணிக்கிறார். சனி பகவான் தன் மூலத்திரிகோண வீட்டில் ஆட்சி வீடுகளில் ஒன்றான கும்பத்தில் உலவுகிறார். ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் உலவுகின்றனர். இன்று 5 கிரக சேர்க்கை பெண் ராசியில் அமைந்துள்ளது. சுபகிரகங்கள் அனைத்தும் கூடியுள்ளனர். அதிமுக்கியமான நாள். தேசத்திற்கும் பலம் சேர்க்கும் நாள். நிலம், வீடு, குடும்ப பொருளாதாரம் உயரும். கால்நடை செல்வங்கள் வளம் பெருகும். சனிக்கு 4ஆம் இடத்தில் 5 கிரகங்கள் சேர்வதால் உழைப்பவர்களின் பொருளாதாரம் உயரும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் செவ்வாயின் அருளால் எதிர்ப்புகளை கடந்து எச்செயலிலும் வெற்றி பெறலாம். நீண்ட நாள் நிலுவையில் இருந்த கடன் வசூலாகும். வீடு, வாகனம் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கடன் மூலம் வாங்க வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஜல சம்பந்தமான உபாதைகள் தோன்றி விலகும். பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 8. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் சூரியன் தலைமையில் 4 கிரகங்கள் சேர்ந்துள்ளதால் புது புது எண்ணங்களும் திட்டங்களும் தோன்றும். அனைத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்க உள்ளம் துள்ளும். குழப்பம் தவிர்க்கவும். குடும்பத்தவர்களின் தேவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவற்றில் முழு கவனம் செலுத்தவும். பார்ட்னர் மூலம் வீண் செலவுகளும் அனாவசிய பயணங்களும் உருவாகும். அறிமுகமில்லா நபர்களிடமிருந்து உதவி கிட்டும். பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு மாறாக எச்செயலையும் செய்ய வேண்டாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சங்கர நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் 8 மற்றும் 4 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட ஆற்றி எதிலும் வெற்றி பெறலாம். அலைச்சலும் வீண் செலவுகளும் தவிர்க்க முடியாதது. குழந்தைகள் மற்றும் பார்ட்னர் மூலம் சுப செலவுகளும் பயணச் செலவுகளும் அதிகரிக்கும். வீடு வாகன விஷயங்களில் நிதானமான போக்கை கடைபிடிக்கவும். பணியாளர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். சோம்பலை தவிர்த்து உடனுக்குடன் பணியாற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை சாஸ்தா. அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று பல்வேறு பணிகளை உடனுக்குடன் ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அனைத்து பணிகளையும் செவனே ஆற்றி எதிலும் வெற்றி பெறலாம். சமயோசித புத்தி மற்றும் தொடர் முயற்சியினாலும் எல்லா தடைகளையும் தாண்டி இலக்கினை அடையலாம். தொழில், வியாபாரம், ஷேர் மார்க்கெட்டில் லாபம் காணலாம். நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறலாம். வெளிநாட்டு பயணம் நற்செய்தி கிட்டும். பணியாளர்களுக்கு புது புது பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, எதிரிகளை வென்று திட்டமிட்ட அனைத்து வேலைகளையும் திறம்பட ஆற்றி எதிலும் வெற்றி காணலாம். வேலையாட்கள் உதவியாளர்களிடம் அனுசரித்து போவது நலம். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய இன்று உகந்த நாள். பார்ட்னரிடம் விரோதம் தவிர்ப்பது நலம். குழந்தைகள் போக்கு அதிருப்தி தரும். பணியாளர்களுக்கு பிறர் உதவி பெறுவது கடினம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் 4. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, பல்வேறு எண்ணங்களும் திட்டங்களும் உள்ளத்தில் வந்து மோதும். நிதான போக்கை கடைபிடித்து குடும்பத்திற்கு மிகவும் அவசியமான செயல்களுக்கு மட்டும் முன்னுரிமை தரவும். நண்பர்கள் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. பண நெருக்கடிகளை கடைசி நிமிடத்தில் சமாளித்து விடலாம். பெரியோர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பணியாளர்கள் பொறுமையுடன் தமக்குரிய பணிகளை செய்து முடிப்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை பல பெறலாம்.
துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையும் புத்திசாலித்தனமும் இரண்டும் ஆயுதங்களாக கையில் ஏந்தி இன்று தோன்றும் பல்வேறு எதிர்ப்புகளை கடந்து எச்செயலிலும் வெற்றி காணலாம். யாருடனும் விவாதமோ சர்ச்சையோ வேண்டாம். இன்று சந்திராஷ்டமம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நலம். புதிய திட்டங்களை ஓரிரு நாள் ஒத்தி வைப்பது நலம் பயக்கும். பணியாளர்கள் இன்று பணிபுரிய வேண்டிய செயல்களை உடனுக்குடன் ஆற்றிவிடவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, புது புது யோசனைகள் மனதில் உதிக்கும். புதிய நண்பர்கள் சந்திப்பும் உண்டு. புதிய திட்டங்களை நிதானமாக யோசித்து முடிவெடுக்கவும். ஒத்திவைப்பது நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கூட்டுத் தொழில் லாபம் தரும். வரவேண்டிய நிலுவை பணம் தாமதமாகும். பணியாளர்கள் தமக்குரிய பணியில் மட்டும் கவனம் செலுத்தி எல்லா செயல்களையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை செவ்வனே ஆற்றி நிம்மதி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். பொறுமை அவசியம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு தரவும். அவசிய செலவுகளுக்கு முன்னுரிமை காட்டவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஞான பண்டிதன். அதிர்ஷ்ட எண்கள் 6 மற்றும் 8. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று பல்வேறு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் இனிய நாள். நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் உதவிக்கரம் நீட்டுவர். புதிய திட்டங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கலாம். பெரியோர்கள் ஆதரவு தொடரும். பணியாளர்கள் முதலாளிடமிருந்து பாராட்டுக்களை பெறுவர். இறை வழிபாடும் தர்மச் செயலும் தொடர்ந்து கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 4, 6 மற்றும் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மை பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, அறிவு புத்தி தெளிந்த மனதில் குடிகொள்ள செயலில் வேகமும் உறுதியும் இருக்க இன்று எச்செயலிலும் வெற்றி பெறலாம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் பாராட்டுக்களை பெறும் நிலை கிட்டும். அவசிய செலவுகளுக்கு மட்டும் முன்னுரிமை தரவும். வீடு, வாகனம், ஆபரணம், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கும் யோகமும் சிலருக்கு அமையும். பணியாளர்கள் சவாலான பணிகளையும் திறம்பட ஆற்றி பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, புதிய திட்டங்களில் சிந்தை செலுத்தாமல் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை முழு மனதுடன் ஆற்றி நிம்மதி பெறலாம். பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பார்ட்னர் மற்றும் உறவினர்களுடன் விவாதம் தவிர்க்கவும். சிறிய பயணங்களும் சிறு சிறு இடமாற்றமும் உண்டு. பணியாளர்களுக்கு இடமாற்றத்துடன் புதிய பொறுப்புகளும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 2. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். ஜோதிட துளியில் ராஜயோகம் பற்றிய ஒரு தகவல். நேற்றைய தினத்தில் ராஜயோகம் பற்றிய அரிய குறிப்பு ஒன்று கண்டோம். இன்று மற்றுமோர் ராஜயோக அமைப்பு பற்றி காண்போம். நாடிய கேந்திர தானத்து அதிபனும் தேடிய மூலத் திரிகோணத் ததிபனும் கூடிய கேந்திர மீக்கொள நின்றிடில் ஊடிய துரகத்து அரசன் என்று ஓதே. இந்த இனிய பாடல் ஜாதக அலங்காரத்தில் 332வது செய்யுளாக அமைந்துள்ளது. இப்பாடலின் பொருளும் விளக்கமும். கேந்திரஸ்தானங்கள் 1, 4, 7 மற்றும் 10. ஒன்றாம் இடம் அதாவது லக்னம் கேந்திரமாகவும் செயல்படும், திரிகோணமாகவும் செயல்படும். இந்த இடங்களின் அதிபதிகள் கேந்திராதிபதிகள் ஆவார். இந்த கேந்திராதிபதிகளில் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ பஞ்சம பாகிய திரிகோண ஸ்தானங்களான 5 மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதிகளில் ஒருவர் அல்லது இருவருடன் சேர்ந்து கேந்திர ஸ்தானங்களில் அமர்ந்தால் அரசனுக்கு நிகரான பதவியும் சுகமும் பெறுவான். இந்த ஒரு விதிப்படி ஒவ்வொரு லக்னத்தவர்க்கும் பல்வேறு அமைப்புகளில் கிரகங்கள் அமர்ந்து பல வாய்ப்புகள் பெறும் நிலை தரும். இருப்பினும் அவ்வாறு அமர்ந்த கிரகங்கள் பெறும் இதர நிலைகளினால் பெறும் பலத்திற்கொப்ப பதவியின் தரமும் உயரமும் இருக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் 9486105473 மூலமோ அல்லது astrokumaran@gmail.com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண், பெண், பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன் அறிந்து கொள்ள அதற்குண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.